கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். நான் இப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்து ஒருவனுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக தான் இருப்பான். டெய்லி ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருப்பான். சில கம்ப்யூட்டரில் பாருங்க, போனோடனே ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மொபைலில் ஹேங் ஆகிட்டுனா ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதே போல் தினமும் கிறிஸ்துவுக்குள்ள ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருந்தால் உங்கள் பழையவைகள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லி புதியது நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீங்க. புதிய அனுபவம், புதிய காரியங்கள், நினைக்கிறதெல்லாம் புதுசு புதுசாக வரும். அதான் இதில் சொல்லியிருக்கு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்படி இருக்க, அது எப்படி இருக்க? அப்ப இப்படி இருக்கேன்னா மேல் வசனம் வாசிக்கணும். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம், நாங்கள் கிறிஸ்துவை மாம்சத்தையும் படி அறிந்திருந்ததால் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படியோ அறியோம் சொல்லவே முடியாது. ஏன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டார். கிறிஸ்து ஒருவனுக்குள்ள வரும்போது மாம்சம் வெளியே போயிருது. அப்ப எல்லாமே புதுசு புதுசா, எல்லாம் பழையவைகள். 1 சாமுவேல் 30 பார்த்தீங்கன்னா, தாவீது எல்லாவற்றையும் இழந்துட்டான். ஆடு மாடு கொட்டை வீடு மனைவி பிள்ளைகள் எல்லாம். அதோடு மட்டும் இல்லை, சுட்டரிச்சிட்டாங்க. அவன் போய் தேவ சமூகத்தில் அழுதான். பாருங்க, 3 மடங்கு கொடுக்கிறார். பெலிஸ்தியனுடைய கொள்ளை, யூதர் இஸ்ரவேலருடைய கொள்ளை, அமலேக்கியருடைய கொள்ளை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. மூணையும் பெலிஸ்தியர் தாவீது கொண்டு வரான். ஒரு பாகத்தை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டான், ரெண்டை வச்சுக்கிட்டான். நீங்க ஒன்றை இழந்திருப்பீங்க, பழசுல அல்லது புதியதுல ஏதோ ஒன்றை இழந்தீங்கன்னா உங்களுக்கு 2 கொடுப்பார். தாவீதுக்கு ஒரு வீடை வச்சிருந்தா 2 வீடு கொடுத்தாரா? நல்லா யோசித்து பாருங்க. அப்போ இதுவரையிலும் ப்ரொமோஷன் லிஸ்ட் வரலன்னு இருக்கும், வரும். நீங்க எதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே, புதிய வாகனம் வரலாம், புதிய வீடு வரலாம், புதிய என்ன என்ன உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயம் அது கிடைக்கும். எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இதில் பார்த்தீங்கன்னா யோபு எல்லாவற்றையும் இழந்தானே. அவருடைய மனைவி பிள்ளைகள், மனைவி மட்டும்தான் இருந்த பிள்ளைகள் போயிட்டு ஆடு மாடு எல்லாம் டபுளாய் கொடுத்தார். உங்களுக்கு அதே போல 2 மடங்கு கொடுக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். பேதுரு கேட்கிறார், எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? 100 மடங்கு இந்த உலகத்துல தேவனுடைய ராஜ்யத்துல அங்க உங்களுக்கு பங்கு. இதை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, கிறிஸ்து எங்களுக்குள்ள இருப்பதால் நாங்கள் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோம். நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறதால் கிறிஸ்து எங்களுக்குள்ள இருக்கிறீர். அதனால் நாங்கள் எதையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போனதெல்லாம் போட்டு, ஆனால் ஒன்று போனால் கர்த்தர் ரெண்டு தருவீங்க. மூணை தரும்போது உன்னை கர்த்தருடைய ஆசீர்வாதமாகும். ரெண்டை கொடுப்பீங்க, ரெண்டு எங்களுக்குரியதாக இருக்கும். நீ ஒன்றை இழந்து போவதில்லை. சிலருக்கு அரியர் பணம் வருது. சிலருக்கு இப்பவும் சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்தில் சொல்கிறேன், வர வேண்டிய பணத்தை எதிர்பார்த்து இருப்பீங்க, தடைப்பட்டிருக்கும். இப்போ உங்களை தேடி வரும். தடைப்பட்டதெல்லாம் மாறுகிறது. பழையதெல்லாம் போயிட்டு புதுசெல்லாம் கொடுக்கிறார். நீங்க நினையாத எதிர்பார்த்திராத காரியத்தை கர்த்தர் தந்து ஆசீர்வதித்து நன்மை செய்ய ஆண்டவரே நீங்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.